அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பழனியப்பன். இந்த இடம் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட் அருகே இருக்கக்கூடிய ஸ்பென்சர் காம்பவுண்டு. அங்கே தான் இந்து அறநிலையத்துறை அலுவலகம் இருக்குது. அது பக்கத்தில் பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு வீட்டிலேருந்து அந்த வீடியோ கவர் பண்ணிகிட்ருக்கேன். எதிர்த்தாப்படி இருக்க ஓட்டில் ஆஞ்சநேயர் ஜம்முன்னு உட்காந்து எதையோ சாப்பிட்டுட்டு இருக்காரு. சாப்பிட்டு கொஞ்ச நேரம் அங்கே தான் ரெஸ்ட் எடுப்பார். ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்து விசிட் வந்து அநேகமாக அறநிலையத்துறை அலுவலகத்தை நோக்கி தான் நடப்பார். இது வருஷ வருஷம் இந்த இடத்துல நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இப்போ என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். ஒரு வழியாக சாலையை கடக்க முயற்சி பண்ணுறாரு. கடந்து வந்துட்டுருக்காரு. ஆஹா, நம்மளை பார்த்து தானே வர்றாரு, என்ன பண்ண போகிறாருன்னு தெரியலையே. பேசாமல் வேலையை பார்ப்போம். வந்துட்டார். அவர் பாடு கிராஸ் பண்ணி நடந்தே போய்கிட்டு இருக்காரு. நம்மளையும் ஒரு பார்வை பார்த்துக்கிட்டாரு. நேராக சாலை மார்க்கமாகவே அவர் கிளம்பிட்டாருங்க. இவர் கூட இன்னொருத்தர் வந்தார். அவர் எங்கே இருக்காருன்னு பார்க்கணும். இந்த நிகழ்வு வருஷம் வருஷம் நடக்குங்க. ஆஹா, இவரும் ஓடியாந்துட்டார், சாலையை தாண்டி வந்துட்டார். அவர் ஆகாயமாக இருக்கும் கிளம்பிட்டாருங்க. சூப்பருங்க. ஈட்டி மலையெல்லாம் நடக்கிறாருங்க. எவ்வளோ லாவகமாக நடந்து போகிறாரு பாருங்க. காம்பவுண்டு செவுரு. அடுத்து கொய்யா மரத்துக்கு போவார். இந்த கொய்யா மரத்துக்கு பின்னாடி தான் பார்த்தீங்கன்னா இந்து அறநிலையத்துறை அலுவலகம் இருக்குது. அங்கே பெரிய நாவல் மரம் ஒன்று இருக்குது. அங்கே போய் இவங்க நாவல் பழமெல்லாம் சாப்பிட்டுட்டு அடுத்து ரிட்டர்ன் கிளம்பிடுவாங்க. இது வருஷா வருஷம் இந்த இடத்துல நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இந்த வீடியோ பிடிச்சிருங்க பக்கத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ப்ரோக்ராமில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.